வணக்கம். பஞ்சாங்கங்கிறது என்னன்னு பார்ப்போம். பஞ்சாங்கங்கிறது பஞ்ச அங்கம், ஐந்து வகைப்படும். அது திதி, வாரம், நட்சத்திரம், யோகம், கரணம். இந்த அஞ்சு சேர்ந்தது பஞ்சாங்கம். அதுல திதிங்கிறது பிரதமை, துதியை, திருதியை, சதுர்த்தி, பஞ்சமி, சஷ்டி, சப்தமி, அஷ்டமி, நவமி, தசமி, ஏகாதசி, துவாதசி, திரியோதசி, சதுர்த்தசி, பௌர்ணமி அல்லது அமாவாசை. அதாவது அமாவாசைக்கு பிறகு வர திதிகள் வளர்பிறை திதி, பௌர்ணமிக்கு பிறகு வர திதி வந்து தேய்பிறை திதி. இது திதி. அடுத்து வாரம். வாரங்கள் ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி. இது கிழமைகளாம் எடுத்துக்கலாம் அல்லது கிரகங்கள், ஏழு கிரகங்கள்லாம் எடுத்துக்கலாம். இது வாரம். அடுத்து நட்சத்திரம். நட்சத்திரங்கள் இருபத்தி ஏழு நட்சத்திரம். அது அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசிரிஷம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், உத்திரம், ஹஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், அனுசம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள். அடுத்து யோகம். யோகங்கிறது விஸ்கம்பம், பிரிதி, ஆயுஷ்மான், சௌபாக்கியம், சோபனம், அதிகண்டம், சிகர்மம், திருதி, சூலம், கண்டம், விருத்தி, வியாகதம், சசர்ணம், வஜ்ரம், சித்தி, வியதிபாதம், வரிகான், பரிகன், சிவன், சித்தம், சாத்தியம், சுவம், சுப்ரம், ராமம், மகேந்திரம், வைதுருதி. இது வந்து யோகம். கரணம்னு வந்து கரணம் பவம் சிங்கம், பாலவம் புலி, கௌளவம் பன்றி, தைதிலம் கழுதை, கரஜி யானை, வணிஜி எருது, விசடி கோழி, சகுனின கூகை, சதுஷ்பாதம் நாய், ஹிம்ஸ்துக்னம் புழு. இது வந்து ஒரு கரணத்துக்குள்ள மிருகங்கள். இந்த அஞ்சு சேர்ந்ததுதான் பஞ்சாங்கம். இது வந்து உங்களோட பிறப்பு ஜாதகத்துல எந்த நட்சத்திரத்துல பிறந்திருக்கீங்கன்னு இருக்கு, எந்த திதி, அதே மாதிரி எந்த யோகம், எந்த கரணத்துல பிறந்திருக்கீங்க, இதை வச்சு இந்த பலன் பார்க்கலாம். இந்த விஷயம் தான் பஞ்சாங்கம். ஐந்து திதி, வாரம், நட்சத்திரம், யோகம், கரணம். Thank you.